வணக்க நண்பர்களே இப்பொழுது கள்ளக்காதல் பெருகி வருகிறதே ஏன் கள்ளக்காதல் பெருகி வருவதற்கு முக்கிய காரணம் ஆண்தான் திருமணான ஒரு ஆண் வேறு ஒரு பெண்ணிடம் ஏன் செல்கின்றான் என்றால் அதுக்கு தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் காரணம் பாலியல் ஆசையில்தான் ஆனால் ஒரு பெண் வேறு ஒருவனை நாடுகின்றாள் என்றால் அது முழுக்க முழுக்க பாலியல் தேவைக்கு அன்று பெண்கள் தொண்ணூறு சதவீதம் பாலியல் ஆசைகளுக்காக வேறு ஒரு ஆணிடம் செல்வதில்லை ஒவ்வொரு பெண்ணின் உலகம் வேறு அந்த உலகத்தை அவன் கணவன்தான் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்ணின் உலகத்தை புரிந்து கொள்ளாத ஆண்களால் பெரும்பாலான பெண்கள் தம்மை புரிந்து கொள்ளும் அல்லது புரிந்து கொண்டதாக நடிக்கும் ஆணின் பக்கம் சாய்கிறார்கள் சமீபத்தில் நான் ஒரு குறும்படம் பார்த்தேன் ஆண் விபச்சாரம் செய்யும் ஒரு ஆண் ஒரு பணக்கார பெண்மணியின் வீட்டுக்கு செல்கின்றான் அது ஒரு ஆடம்பரமான வீடு அற்புதமான வசதி விலை உயர்ந்த பட்டுப்புடவை மற்றும் நகைகளை அணிந்த அந்த பெண்மணி அவனை புன்னகையுடன் வரவேற்கின்றாள் வேறு ஏதும் அவனிடம் பேசவில்லை சாப்பிட வாங்க என்று சொல்லி பெரிய வாழை இலையில் அவள் கைகளால் சமைத்த விதவிதமான உணவுகளை பரிமாறி சிறு குழந்தை போல் ரசித்து ஒவ்வொரு உணவு எப்படி இருக்கு என்று சாப்பிட்டு முடிக்கும் வரை அவனை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாள் அவன் சாப்பிட்டு முடித்தவுடன் அவனிடம் பணத்தை கொடுத்து நீ உடனே சென்று விடு என்று கூறினாள் அவனுக்கு ஒரே ஆச்சரியம் இருந்தது அவன் ஆச்சரியத்துடன் கேட்கின்றான் அதற்கு அவள் கூறிய பதில் எனக்கு எல்லாம் இருக்கின்றது ஆனால் என் கணவருக்கு என் கையால் சமைத்து அவர் ரசித்து பரிமாறும் பாக்கியம் எனக்கு இதுவரை அமையவில்லை பாதினால் வெளியூர் மீதினால் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அப்படியே வீட்டில் சாப்பிட்டாலும் ஏனோ ஒரு அவசரத்தில் பாதி தின்றும் திங்காமலும் கிளம்பி விடுவார் அதனால்தான் உன்னை அழைத்தேன் உன் வடிவில் என் கணவர் சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைந்த திருப்தி எனக்கு என்று அவள் கூறினாள் ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் பெரும் காதலும் தன்னை பாராட்ட மாட்டாரா என்ற எதிர்பார்ப்பும் தன் அழகை ரசிக்க மாட்டாரா என்ற ஆவலும் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது இருக்கும் மனதிற்கு யாராவது ஆறுதல் என்ற நீர் ஊற்றி அணைக்கும்போது போது அப்பெண் சூரியனை கண்ட அள்ளி போல் தடம் மாறுகின்றாள் எல்லா கள்ளக்காதலுக்கும் பின்னே அலட்சியமான ஆண்களின் கோப வார்த்தைகள் அன்பே இல்லாத கடமைக்கு தொடுதல் பாராட்டாத மனம் சிரிப்பு இழந்து இறுகி போன முகம் என பல இருக்கின்றது அன்பிற்காக இயங்கி கொண்டிருக்கும் ஒரு இரு இதயத்திற்கு உன்ன உண்மையான அன்பு எங்கிருந்து பெறப்படுகிறதோ அங்கு உருவாகும் ஒரு உன்னதமான உணர்விற்கு காதல் என்று பெயர் இருபது வயதில் வந்தால் காதல் என்றும் நாற்பது வயதிற்கு மேல் வந்தால் கள்ளக்காதல் என்றும் பெயர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்சிப்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்